Hi hello friends, welcome to our channel. என்னோட நார்மல் மிஷின் எம்ப்ராய்டரியில் மோஸ்ட்லி சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட கொஸ்டின் என்னென்னா, நார்மல் மிஷினில் இது போட முடியுமா, பெடல் மிஷினில் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் மோஸ்ட்லி வீடியோ இந்த மிஷினில் தான் நான் போட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ உங்களுக்கு உங்களுக்காக வேண்டி நான் பெடல் மிஷினில் போட்டு காட்டுறேன். பெடல் மிஷினில் எவ்வளோ நாளாக நான் வீடியோ போடாத ரீசன் என்னென்னா, ரொம்ப சவுண்டாக இருக்கும், இதனால தான் போடலை. சரி ஓகே, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி வீடியோ தான் போடுறேன். நார்மலாக இந்த மிஷின் எந்த மிஷின் ஆகட்டும், இந்த நார்மல் மிஷின் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் புரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களாலேயும் முடியும். நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோட்டோயோட சென்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஸ்டிச் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளவுஸ் தந்திருக்காங்க. ஆல்ரெடி அவங்க ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டுமே தந்திருக்காங்க. இது ஆல்ரெடி எங்கிட்ட இது மாதிரி ஒர்க்குக்கு வேண்டி தந்திருக்காங்க. ஸ்டிச் பண்ணி வேறு ஆள்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க. இப்படி மூணு ப்ளவுஸ் தந்திருக்காங்க. மூணுலேயுமே அவங்க டூ ஹண்ட்ரட் ரேட்டுக்கு இருநூறு ரூபாய்க்கு உள்ளாடி ஏதாவது, இது மூணுமே சாஃப்ட் சில்க் தான். சாஃப்ட் சில்கோட ப்ளவுஸ் வேறு ஆள்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு என்கிட்ட ஒர்க் போடுறதுக்கு தந்துருக்காங்க. இருநூறுபா ரேஞ்சில் போட சொல்லியிருக்காங்க. மூணுக்குமே கோல்டன் கலர் ஜரி தான் வருது. ஸோ நம்ம இன்னைக்கு கோல்டன் கலர் ஜரி போட்டு அதுவும் நார்மல் பெடல் மிஷினில் நான் ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நான் ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த ப்ளவுஸ் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து ஸோ இதை சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் செயின் ஸ்டிச் போடுறதுக்கு என்னோடய ஸ்டைலில் நான் ரெண்டு ஜரி எடுத்திருக்கேன் பாருங்கள். செவன் ஃபைவ் எயிட்டும் ஏ ஒன் ஜரியும் எடுத்திருக்கேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த ஜரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான ஃபினிஷிங் வராது. அதே டைமு ஏ ஒன் மம்தா நீங்கள் யூஸ் பண்ணும்போது இது மாதிரி நார்மல் மிஷின் த்ரெட் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் பெஸ்ட்டு சாய்ஸ் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போது நான் இதை வந்து எப்படி சுற்றுறேனோ அதே மாதிரி நீங்களும் சுற்றிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு கரெக்டாக ஸ்டிச்சிங் வராது. ஃபஸ்ட்டு இது மாதிரி மிஷினில் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பாபினில் சுற்றிக்கோங்க. இப்போது இந்த மிஷினோட பாபினில் நான் சுற்றிருக்கேன், சுற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பெருவிரலில் வந்து அந்த த்ரெட்டை வந்து லாக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இலகும், லூஸ் ஆகும் த்ரெட்டு. ஸோ இப்படி லாக் பண்ணதுக்கப்புறம் நீண்டு நிற்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் தூரம் சுற்றினதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு பாக்ஸுக்குள்ளாடி அந்த நூல் கட்டையை வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக மிஷினில் சுற்றும்போது நூல் வந்து ரிலீஸ் ஆகி வரும். இது பிரியாணி சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக போகிற அந்த பாக்ஸ் தான். நான் வந்து த்ரெட்டு யூஸ் பண்ணுற த்ரெட்டு வந்து போட்டு வைக்கிறதுக்கு, பாபின் போட்டு வைக்கிறதுக்கு, சின்ன சின்ன பீட்ஸ் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இப்போ ஃபுல்லாக சுற்றி எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம இப்போ சுற்றின பாபினில் உள்ள த்ரெட்டும் தென் நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் ஜாயின் பண்ணுங்கள். இப்போது டபுள் ஸ்ட்ராண்டாக கிடைக்கும்.
இப்போது இதை எண்டு not போட்டு பேலன்ஸை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா திரும்ப அகெயின் ஒரு பாபினில் சுற்றுங்க. சுற்றும்போது ஃபஸ்ட் வந்து பெரு விரலில் இப்படி அதை லாக் பண்ணிக்கோங்க த்ரெட்டை. அப்போ தான் உங்களுக்கு இருத்தி நல்லா டைட்டாக சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சுற்றியாச்சு. இதை நீங்கள் கையாலேயும் சுற்றலாம், மிஷினில் போட்டும் சுற்றலாம். இப்போ பாருங்கள், மிஷினில் போட்டு சுற்றும்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நீங்கள் கையால் நூலை இழுத்து விடணும். அதுவும் நான் பார்த்திங்கன்னா மேலே வச்சா பாக்ஸோட கீழே விழுந்துடும் த்ரெட்டு சுற்றும்போது. அதனால் கீழே வச்சுட்டு நான் சுற்றுறேன், தரையில் வச்சுட்டு தான் சுற்றுறேன். இப்போ ஃபுல்லாக சுற்றி எடுத்தாச்சு. இனி ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது எதுன்னு பார்த்திங்கன்னா பாபினில் போடுறது. இப்போது பாபினில் போடும்போது அதில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து கொஞ்சம் லூஸ் ஆக்கி விடணும். இப்போ த்ரெட்டு வந்து டைட் ஆகிறது எப்படின்னா லூஸ் ஆகி வரும் த்ரெட்டு, ஆனால் கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி இழுத்து இழுத்து வரும். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கிளாத்தும் பிடிச்சி நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் நம்ம இழுக்கும் போது இது மாதிரி வரணும்.
இப்போ நம்ம
மிஷினில் போட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் கோல்டன் கலர்லேயே மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். இதை இப்போது மிஷினில் போட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ பாருங்கள், நான் வந்து மிஷினில் எப்படி நான் இந்த த்ரெட்டை வந்து வெளியே எடுக்கிறேன்னு இதே மாதிரி தான் த்ரெட்டை வெளியில் எடுத்துகிட்டு தான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். பாபினில் இருக்க த்ரெட்டை வந்து மேலே எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி அதோட ஸ்டிச் எப்படி வந்திருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து கரெக்டாக வந்திருக்கு கிளாத்து, த்ரெட்டு வந்து கரெக்டாக வந்திருக்கு கிளாத்தில். இப்போ நான் மெயின் கிளாத்தில் அடிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப கவனித்து அடிங்க. மெயின் கிளாத்தில் அடிக்கும்போது லைனிங்கில் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும், மாற்றி மேலே ஸ்டிச் பண்ணாதீங்க. சப்போஸ் ஸ்டிச் பண்ணிங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் கேர்ஃபுல்லாக ஞாபகமாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். நானும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லாம் மாற்றி எல்லாம் அடிச்சிருக்கேன். ஸோ பரவாயில்ல, அதை திரும்ப ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிஸ்க் அவ்வளோதான். இப்போது நான் ஒரு நாலு அஞ்சு தடவை நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அப்போ தான் நல்ல ஜரி வந்து நல்ல நிறைய நெருங்கி இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் பார்வையாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்கும். பீட்ஸ் ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு லுக் இருக்கும். ஸோ நான் நிறைய டைமு ஒரு நாலஞ்சு வாட்டி ஸ்டிச் பண்ணியிருப்பேன். ஸ்டிச் பண்ணி இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது எக்ஸ்ட்ரா நிற்கிற த்ரெட்டை வந்து கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான். இதே மாதிரி ரெண்டு கைக்கும் கழுத்துக்கும் அடித்து எடுங்க. அதுக்கப்புறமா நான் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்க போகிறேன். இப்போது பெடல் மிஷினில் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும். நான் என்னோடய நம்பர் தரதாக சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு எனக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணேன்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. I am very happy. But நான் நீங்கள் எப்படி ட்ரை பண்ணீங்கன்னுள்ளதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஸோ என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் கூட சென்ட் பண்ணலாம்.
இப்போது ரெண்டு கைக்கும் நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நான் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் சப்போஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போது நூல் கட் ஆகிட்டுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் த்ரெட்டை வந்து மேலே எடுத்து ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா நூல் நூல் வந்து மெயின் கிளாத்தில் சொருகி இருக்கும், கரெக்டான ஃபினிஷிங் வராது. இப்போ நம்ம பீட்ஸ் ஒர்க்கு ஸ்டிச் பண்ணலாம். நான் இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு சுகர் பீட்ஸும் தென் டியூப் பீடு எடுத்திருக்கேன். அப்புறமா இது மாதிரி சின்ன ஒரு ஸ்டோன் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இதில் ஒரு அழகான டிசைன் கொடுக்குறதுக்கு நான் மிஷின் த்ரெட்டை தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கிளாத்தோட கலரில் மிஷின் த்ரெட் சூஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் டென் நீட்டில் எடுத்திருக்கேன். இப்போது எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது மாதிரி இதில் வந்து ரா நெக் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடு வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு தள்ளி இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணுமோ அவ்வளோ டிஸ்டன்ஸில் மார்க் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி எடுத்து எடுத்திருக்கேன். இந்த ஸ்டோனை ஒட்டுறதுக்கு வேண்டி. இதில் ரா நெக் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது மார்க்கிங்கில். உங்களுக்கு ரவுண்டு நெக்குன்னா ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கேப்பில் இது மாதிரி ஸ்டோனை ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி விட்டதுக்கப்புறமா நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரியே நீங்களும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டோன் ஒட்டுறது பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பா காட்டுற மாதிரி ஒட்டிக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல பீட்ஸு கூட பெரிய ஃபோர் எம்எம் பீட்ஸு கூட ஸ்டிச் பண்ணலாம், அது உங்களோட ஆப்ஷன் தான். இப்போது இது நீட்டாக காஞ்சதுக்கு அப்புறமா பாருங்கள், அரை இன்ச்சு கேப்பில் நான் அந்த ஸ்டோனை ஒட்டியிருக்கிறேன். அப்புறமா ஃபோர் இன்ச்சு கேப் இருக்குது, ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வச்சு ரெண்டு சைடும் கேப் இருக்குது பார்த்திங்கன்னா தெரியும். இப்போது நார்மல் நீடில் த்ரெட்டை வந்து கோத்து எடுத்துக்கிறேன். ப்ளவுஸோட கலரில் தான் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இது எப்படின்னு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது, அதனால் நம்ம இங்கிலீஷ் லெட்டரில் கேபிட்டல் லெட்டர் ஒய் இருக்குது தெரியுமா, அதை இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் குழம்பிடக்கூடாதுன்னு இதை ட்ரை பண்ணுங்கள். நான் கூட ஃபஸ்ட்டு ரஃபாக ஒரு கிளாத்தில் இதை ஸ்டிச் பண்ணிட்டு தான் இதில் ஸ்டிச் பண்ணேன். இப்படி ஒய் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. கேபிட்டல் ஒய், மூணு ஒய் வரையணும், த்ரீ ஒய் வரையணும். வரைஞ்சதுக்கப்புறமா இந்த கோடு மேலே நீங்கள் ஸ்டிச் பண்ணால் போதும், நீட்டாக வரும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் எனக்கு ட்ராயிங் தெரியாது அப்படின்னு நான் ஆல்ரெடி சுடிதாருக்கு ஹே எம்ப்ராய்டரி போடுறதுல நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எனக்கு ட்ராயிங் தெரியாது எப்படி வரைகிறது அப்படின்னு. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது ஒரு டியூப் பீடும் ஒரு சின்ன சுகர் பீடும் எடுத்து இப்படி கிராஸில் ஒய்க்கு நம்ம எப்படி எழுதுவோம் அது மாதிரி கிராஸில் இது மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த பெரிய ஸ்டோனை சுற்றி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வரைஞ்சிருக்க அந்த ஒய் மேலேயே கோடு மேலேயே வரைஞ்சி எடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும் பீட்ஸை.
இப்போ பாருங்கள், அடுத்த பீடை நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு. இவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் அட்லீஸ்ட் இந்த பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுறது அவ்வளவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறமா எங்கே எப்படி வந்துன்னு புரியாமல் இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ஒர்க்குக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ருப்பீஸ்லேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சுகர் பீட்ஸு நீங்கள் பத்து ரூபா பாக்கெட்டு, நான் ஆல்ரெடி நான் போட்ட வீடியோஸில் எல்லாமே சொல்கிறேன். அந்த கம்மு, ஜரி த்ரெட்டு, சுகர் பீட்ஸ் இவ்வளவும் நீங்கள் கொஞ்சம் பல்காக வாங்கி வச்சுருந்தா உங்களுக்கு நிறைய டிசைன் போடலாம். நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, ஸ்டிச் பண்ணாதவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மூணு விஷயம் உங்கள்கிட்ட இருந்தாலே ஓரளவு இருபது ரூபா முப்பது ரூபா ரேஞ்சிலே உங்களுக்கு உங்களோட ஓன் ப்ளவுஸை நீங்கள் ரெடி பண்ணலாம். வெளியே ஸ்டிச் பண்ணி வாங்குறது மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். இல்லை நீங்கள் ஸ்டிச் பண்ண தெரிகிறவங்களாக இருந்தால் நீங்களே ஸ்டிச் பண்ணி நீங்களே எப்படி ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தெரியாட்டியும் இதே மாதிரி ஒர்க்கு உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் உங்கள் ப்ளவுஸை நீங்கள் ஒர்க் பண்ணி போடும்போது வெளியே கேட்பாங்க, இது எங்கே கொடுத்து ஸ்டிச் பண்ணுன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஒர்க்குக்காவது தருவாங்க. நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். இப்போ பாருங்கள், ஒய் ஷேப்பில் த்ரீ ஒய் நம்ம வரைஞ்சி அதிலே நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். லாஸ்ட் எண்டில் மட்டும் ஒரு அடிஷ்னலாக ஒரு கொம்பு மாதிரி ஒன்று வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ அதே இதை தான் அந்த ஸ்டோனோட அடுத்த சைடும் ஸ்டிச் பண்ணுறோம். இது உங்களுக்கு நிறைய குட்டி குட்டியாக வேணும், நிறைய வேணும்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இல்லை எனக்கு ரெண்டு ஒய் ஷேப்பில் போதும், ரெண்டு சைடு ரெண்டு ஒய் போதும், இல்லை நாலு ஒய் ஃபுல்லாக கழுத்துக்கு கூட உங்களுக்கு இதே மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம். என்னோடய கஸ்டமர் வந்து எனக்கு இருநூறுபா ரேஞ்சில் போதும் அப்படின்னு சொன்னதுனால நான் இதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு நான் மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற டைமு நான் இதுக்கு ஸ்டிச் பண்ணேன். வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக பொறுமையாக நான் ஸ்டிச் பண்ணேன். ஓகே, இது இப்போ இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறமா இதில் வந்து ரா நெக்கு கொடுத்துருக்கிறனால நான் இந்த ஜாயிண்ட்டு ரா வர அந்த முக்கில் எல்லாம் இதே மாதிரி குட்டியாக இதே மாதிரி சின்னதாக சிம்பிளாக ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். ஏன்னு பார்த்திங்கன்னா அது பார்க்குறதுக்கே பிளாங்காக இருந்துருச்சு. ஆனால் வீடியோ லாஸ்ட் எடுக்கும்போது இந்த ப்ளவுஸ் பிளாங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டேரெக்டாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது அந்த ஒர்க்கு. நான் இதுவரை இது என்னோடய ப்ளவுஸுக்கு நான் ட்ரை பண்ணலை, ஃபஸ்ட் டைம் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நானும் இதை ஸ்டிச் பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஒர்க்கு. இப்போது இந்த இதே மாதிரி டார்க்கு கலருக்கு நீங்கள் இந்த கோல்டன் கலர் ஒர்க்கு இல்லை காப்பர் கலர் ஒர்க்கு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் காட்டினேன் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப டார்க் கலர் கிடையாது, ஒரு க்ரீனு ஒரு பிங்கு மாதிரி. இப்போ பாருங்கள் இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு. இந்த ஒர்க்கை நீங்கள் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருப்பீங்க, எந்த ஒரு ஒர்க்குமே போடாமல் அந்த ப்ளவுஸில் கூட நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ கோல்டன் கலர் இல்லாமல் சாரி ஒரு கலர் ப்ளவுஸ் ஒரு கலரில் இருக்குன்னு தெரியுமா, அதில் சாரியோட கலரில் டூ பீடு கிடைக்கிது, அதுக்கு வாங்கி யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களாலே முடியும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் இந்த ஜரி நான் பார்டர் போட்டேன் இல்லை, அந்த ஜரி கூட நீங்கள் போட வேண்டாம். ஜஸ்ட் இந்த ஒர்க்கை மட்டுமே உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எது வேணாலும் பண்ணலாம். நமக்கு ஆர்வம் தான் முக்கியம். இப்போது என்னோடய நம்பரை நான் கீழே கொடுக்குறேன். இந்த நம்பரில் கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புங்க. நீங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.